ஊக்கமளித்த அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய சரஸ்வதி பூஜை சிறுகதை. சரஸ்வதி பூஜை செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று ஹாலில் உட்கார்ந்திருந்த தாத்தா பஞ்சாங்கத்திலிருந்து இறைந்து படித்தார். மாடியிலிருந்து அந்த சமயத்தில் கீழே இறங்கி வந்து கொண்டிருந்த சரஸ்வதியின் காதில் அது நன்றாக விழுந்தது. தாத்தா, சரஸ்வதி பூஜை செவ்வாய்க்கிழமை இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை தானா? அதனால சர்க்கார் ஆஃபீஸ்களுக்கு லீவு கிடையாதான். நேற்று அப்பா சொல்லி கொண்டிருந்தாரே, நீ கேட்கவில்லையா என்று கேட்டால் அவள் கீழே இறங்கி வந்து. தாத்தா மூக்கு கண்ணாடியை கழற்றி உரையில் வைத்துவிட்டு, ஞாயிற்றுக்கிழமையாவது? எந்த பஞ்சாங்கத்திலும் அந்த மாதிரி இல்லையே. ஒரு நாள் முன்ன பின்ன இருக்குமே ஒழிய ஒரே அடியா 4-5 நாளாக வித்தியாசப்படும். அதெல்லாம் இருக்காது என்றார் தம் பேத்தியை பார்த்து. அது என்னமோ கவர்மெண்ட்டுக்கு மட்டும் சரஸ்வதி பூஜை இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை தானா. மத்திய சர்க்காருக்கு இந்த விஷயங்களில் ஆலோசனை சொல்வதற்காக மாதம் 3500 ரூபாய் சம்பளத்தில் சீமையிலிருந்து வந்திருக்கும் சாஸ்திரிகள் அப்படிதான் சொல்லிவிட்டாராம், தெரிகிறதா என்று கேட்டுவிட்டு சரஸ்வதி சமையலறை பக்கம் போய்விட்டாள். சாஸ்திரிகளாவது சீமையிலிருந்து வருகிறதாவது எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்குகள் போக்கிரி பசங்கள் என்று முணுமுணுத்து கொண்டார் தாத்தா. சரஸ்வதி சமையல் அறைக்குள் நுழைந்த போது அங்கு இன்னும் காப்பி கடைதான் நடந்து கொண்டிருந்தது. அவள் சகோதரர்கள் அப்பொழுதுதான் எழுந்து பல் தேய்த்து விட்டு வந்து உரத்த சத்தத்துடன் பேசிக்கொண்டே காஃபி சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். என்ன இரைச்சல், கொத்தவால் சாவடி மாதிரி என்று கேட்டுக்கொண்டே வந்த சரஸ்வதி தன் தாயாரை பார்த்து, அம்மா, சரஸ்வதி பூஜை செவ்வாய்க்கிழமை என்று சொல்லிக் கொண்டிருந்தாயே, தாத்தாவை போய் கேளு, ஞாயிற்றுக்கிழமை தானாம் சொல்லிவிட்டாள் என்றாள். என்னடி இது என்று கேட்டுவிட்டு ஹாலை நோக்கி விடுவிடு என்று நடந்தாள் அவள் தாயார். சரஸ்வதி உடனே வாயை கையினால் பொத்திக்கொண்டு சிரிப்பை அடக்க முயன்றதும் அவள் சகோதரர்களும் சிரித்துக்கொண்டே எழுந்திருந்து ஹாலில் நடக்கும் வேடிக்கையை பார்ப்பதற்காக தங்கள் தாயாரை பின்தொடர்ந்தார்கள். இந்த சரஸ்வதிக்கு வயது 15ஓ அல்லது 16ஓ இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். வருகிற ஐப்பசி மாதத்திற்கு அவளுக்கு 23 வயது நிறைய போகிறது. ஆனால் பார்ப்பதற்கு 18 வயது மாதிரிதான் இருப்பாள். ரொம்ப ரொம்ப அழகு என்று சொல்ல முடியாது, அழகில்லை என்றும் சொல்வதற்கு இல்லை. குறும்புத்தனமான சிரிப்பு ஒன்று எப்பொழுதும் அவள் முகத்தில் குடிக்கொண்டிருக்கும். அவள் பேச்சிலும் கூட சதா குறும்பும் பரிகாசமும் தான். அவள் கல்யாண விஷயம்தான் அவள் பெற்றோருக்கும் தாத்தாவுக்கும் கூட பெரிய கவலையை உண்டு பண்ணுவதாய் இருந்தது. சென்னை ராஜதானியில் மட்டும் இல்லாமல் பம்பாய், கல்கத்தா, டெல்லி முதலிய இடங்களுக்கெல்லாம் உத்தியோகத்துக்காக போயிருக்கும் பிரம்மச்சாரிகளை வரனுக்காக சல்லடை போட்டு அரித்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். தகுந்த வரன்தான் இன்னும் கிடைத்த பாடில்லை. ஏ பெண்ணே, இங்கே வா என்று கூப்பிடுவார் தாத்தா. சரஸ்வதி சிரித்துக்கொண்டே எதிரில் வந்து நிற்பாள்.
இந்த வருஷமாவது கல்யாணம் பண்ணிக்கிறதா உனக்கு உத்தேசம் உண்டா இல்லையா? எந்த வினாடியும் தயாராக இருக்கிறேன் என்பாள் சரஸ்வதி குறும்பு சிரிப்புடன். நீ தயார்தான், வேலை தானே வரவில்லை என்று முணுமுணுப்பார் தாத்தா. பாவம், சரஸ்வதிக்கும் மனசிலே குறைதான், தனக்கு இன்னும் கல்யாணமாகவில்லையே என்று. அவளுடைய குறும்புத்தனமான பேச்சும் சிரிப்பும் இந்த குறை வெளியே தோன்றாதபடி செய்து வந்தன. ஒரு நாள் மாலை 7 மணி இருக்கும். வீட்டில் விளக்கேற்றின பின் சரஸ்வதி பாடங்களை படிப்பதற்காக மாடியில் இருந்த தன் அறைக்கு சென்று புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு உட்கார்ந்தாள். அப்பொழுது சரசு என்று கூப்பிட்டு கொண்டே வந்தார் அவள் தாத்தா. சரஸ்வதி திரும்பி பார்த்த பொழுது அவர் வாசற்படி அருகிலேயே நின்று, சரசு, மதுரையில் ஒரு வரன் இருக்கிறது என்று சொன்னேனே, அந்த பையனை பற்றி விசாரித்து எழுதும்படி கல்யாணராமனுக்கு எழுதியிருந்தேன். அவனிடமிருந்து பதில் வந்திருக்கிறது பார் என்று கூறி ஒரு கடிதத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு வெளியே சென்றார். கடிதத்தை கையில் வாங்கிய போது சரஸ்வதியின் முகம் வெட்கத்தினாலும் கோபத்தினாலும் சிவந்தது. கல்யாணராமன் என்பவன் அவர்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் வெகு காலமாக வசித்த சப் ரிஜிஸ்டரின் பிள்ளை. 3 வருஷங்களுக்கு முன்பு அவன் லா காலேஜில் படித்து கொண்டிருந்தான். சரஸ்வதியின் குடும்பத்துக்கும் அவன் குடும்பத்துக்கும் மிக நெருங்கிய பரிச்சயம் உண்டு. சரஸ்வதியை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவன் மனதில் இருந்தது. சரஸ்வதிக்கும் அந்த விருப்பம் இல்லாமல் போகவில்லை. கல்யாண பேச்சுக்களும் நடந்தன. சரஸ்வதி அப்போதுதான் இன்டர்மீடியட் பரீட்சையில் தேறியிருந்தாள். மேலே BA படிக்க அவள் உத்தேசித்து இருந்தபடியால் 2 வருஷங்கள் கழித்து கல்யாணம் பண்ணிக்கொள்ளப் போவதாக அவள் கூறிவிட்டாள். கல்யாணராமன் தனக்காக 2 வருஷம் காத்திருக்க மாட்டானா என்றுதான் எதிர்பார்த்தாள் அவள். அது கல்யாணராமன் மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் 2 வருஷம் மட்டுமல்ல, 5 வருஷமானாலும் காத்து கொண்டிருக்க அவன் தயார்தான். ஆனால் அவன் பெற்றோர்கள் அதற்கு தயாராக இருந்ததாக தெரியவில்லை. வேறு இடத்தில் பெண் பார்க்க அவர்கள் முனைந்து விட்டார்கள். அந்த சமயம் கல்யாணராமன் பரீட்சையில் தேறினபடியால் வக்கீல் தொழில் நடத்துவதற்காக அவர்கள் குடும்பத்துடன் மதுரைக்கு போக வேண்டியதாயிற்று. இன்று மறுபடி அந்த கல்யாணராமனிடமிருந்து தாத்தாவுக்கு கடிதம் வந்திருக்கிறது என்று தெரிந்ததும் சரஸ்வதிக்கு உண்டான கோபத்துக்கு அளவில்லை. 2 வருஷம் ஒரு பெண்ணுக்காக காத்திருக்க முடியாத ஆண் பிள்ளை ஒரு மனுஷனா என்று நினைத்து கொண்டு அந்த கடிதத்தை பிரித்து பாராமலே கிழித்து தன் மேஜை அடியில் இருந்த குப்பை கூடைக்குள் போட்டுவிட்டாள். சரஸ்வதி பூஜை வந்துவிட்டது. ஆமாம், தாத்தா பஞ்சாங்கத்தை பார்த்து ஜோசியம் சொன்னபடியே அது செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று தவறாமல் வந்துவிட்டது. சரஸ்வதியின் வீட்டை பொறுத்தவரையில் சரஸ்வதி பூஜை தனியாக வரவில்லை. மதுரையில் இருந்த கல்யாணராமனையும் அது தன்னுடனே அழைத்து கொண்டு ஜாம் ஜாம் என்று வந்தது. பொழுது விடிந்ததும் சரஸ்வதி படுக்கையை விட்டு எழுந்து மாடியிலிருந்து கீழே இறங்கி வர தொடங்கினாள். அப்பொழுது ஹாலின் நடுவில் இருந்த பெட்டியும் படுக்கையுமாய் அவன் கண்ணில் பட்டதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அடுத்த நிமிஷம் கல்யாணராமனே அவன் எதிரில் நின்றான். மரியாதைக்காக அவனிடம் எப்போது வந்தீர்கள் என்று கேட்டுவிட்டு விழுந்தடித்து கொண்டு கொல்லை பக்கம் சென்றாள் சரஸ்வதி.
தனக்காக 2 வருஷம் காத்திருக்க முடியாதவனுடன் அதற்கு மேல் என்ன பேச்சு வேண்டியிருக்கிறது என்று அவள் நினைத்து கொண்டாள். என்ன காரணத்தினாலோ அன்று ஒரே ஆனந்தத்தில் மூழ்கியிருந்தார் தாத்தா. தன் பேத்தியின் போக்கு அவருக்கு அர்த்தமாகவில்லை. அதிகம் படித்துவிட்டாலே இந்த பெண்கள் அசடுகளாகி விடுறதுகள். காலையில் 2 வார்த்தை பேசிவிட்டு மாடிக்கு போனவள் அப்புறம் கீழே வந்து என்ன என்று கூட கேட்கவில்லையே வந்தவனை என்று நினைத்து கொண்டார் அவர். மத்தியானம் 3 மணி இருக்கும். கல்யாணராமனும் சரஸ்வதியும் மாடியில் சந்தித்தார்கள். என் பேரில் உனக்கு என்னவோ கோபம் போலிருக்கிறது, இல்லாவிட்டால் இப்படி 4 வார்த்தைகள் கூட பேசாமல் இருப்பாயா நீ என்றான் கல்யாணராமன். கோபமாவது ஒன்னாவது, உங்களுடன் எனக்கு என்ன பேச்சு வைத்திருக்கிறது என்றுதான் சும்மா இருக்கிறேன். நான் எழுதிய கடிதத்தை பார்த்தாயா? தாத்தா உனக்கு அதை காண்பித்ததாக சொன்னாரே. கண்ட கடுதாசியை படித்து பொழுதுபோக்க நான் என்ன வேலை இல்லாமல் ஒழிந்திருக்கிறேனா? மதுரையில் இருக்கும் வரன் எதையோ பற்றி எழுதியிருப்பீர்கள். அது இருக்கட்டும், உங்க மனைவி சௌக்கியம்தானே? குழந்தைகள் ஏதாவது என்று இழுத்தாள் சரஸ்வதி. கல்யாணராமன் பெரிதாக சிரித்தான். உன்னை போல அசடை நான் பார்த்ததில்லை. மனைவியாவது குழந்தைகளாவது? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகவில்லையே. உனக்காக 2 வருஷம் காத்திருந்து உன்னை கல்யாணம் செய்து கொள்ளத்தானே இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன். அந்த கடிதத்திலும் இதையெல்லாம் எழுதியிருந்தேனே என்றான் கல்யாணராமன். சரஸ்வதி பதில் ஒன்றும் பேசவில்லை. கீழே குனிந்து மேஜை அடியில் கிடந்த குப்பை கூடையில் தான் கிழித்தி போட்ட காகித துண்டுகளை எடுத்து ஒன்று சேர்த்து படிப்பதில் முனைந்தாள்.